அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு வாரமாக அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற ஒரு பெண்ணுக்கு நடைபெற்ற கொடூரம் குறித்து தான் அனைத்து ஊடகங்களும் சமூக வலைதளங்களும் அனைத்து அரசியல் கட்சி தலைவரும் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த பெண்ணு கொடுத்த புகாருக்கு போடப்பட்ட எஃப்ஐஆர் லீக் ஆகிருக்குது. அது எப்படி லீக் ஆனிச்சு, அதற்கான காரணம் என்னன்னு உயர்நீதிமன்றம் கேள்வி கேட்குறப்ப காவல்துறையினால் சொல்லப்படக்கூடிய, தமிழக அரசால் சொல்லப்படுகிற கருத்து 14 பேர் இதை லீக் பண்ணியிருக்கிறாங்க, அவங்களெல்லாம் நாங்கள் ஸ்க்ரூட்டினிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுது காவல்துறை. இதே போன்ற ஒரு எஃப்ஐஆரை போடுவதன் நோக்கமே அந்த பெண்ணை கேவலப்படுத்த வேண்டும். இந்த எஃப்ஐஆர் குறித்து நீதிமன்றத்துக்கு வழக்கு வரும் பொழுது குற்றவாளி தரப்பில் ஆஜராகக்கூடிய வழக்கறிஞருக்கு ஆதரவாக, குற்றவாளிக்கு ஆதரவாக அந்த எஃப்ஐஆர் எழுதப்பட்டிருக்கிறது. இது திரு Annamalai அவர்கள் சொல்லியிருக்காங்க. உயர் நீதிமன்றமும் அந்த எஃப்ஐஆர் குறித்து இதே போன்ற சந்தேகங்களை எழுப்பியிருக்கு. இந்த எஃப்ஐஆர் ஏன் லீக் ஆச்சு, எதுக்கு லீக் செய்யப்பட்டதுன்னு எனக்கு ஏற்படுற சந்தேகம், அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ளாகவே இந்த ஒரு மாணவி மட்டும்தான் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானாரா, இல்லது பல பெண்கள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகி அந்த யாரும் எனக்கும் நானும் இதனால் பாதிக்கப்பட்டேன், நானும் இப்படி பாதிக்கப்பட்டேன், நானும் இந்த ஞானசேகரனால தான் பாதிக்கப்பட்டேன் அப்படின்னு வந்துடக்கூடாது. அப்படி வந்து நம்மளும் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த கம்ப்ளைண்டோட எஃப்ஐஆர் காப்பி இதை போல லீக் ஆகி நம்மளோட குடும்பத்தோட மானம் மரியாதை எல்லாம் காத்துல பறந்து போயிடும். அப்படி என்கின்ற நோக்கத்திற்காக, பயமுறுத்துவதற்காக, மற்ற பாதிக்கப்பட்ட பெண்கள் காவல் நிலையத்திற்கு வந்துவிடக்கூடாது, புகார் கொடுத்து விடக்கூடாது என்று ஒரு பயத்தை ஏற்படுத்துவதற்காகவே இந்த எஃப்ஐஆர் வெளியிடப்பட்டதாகவே நான் கருதுறேன். அதுதான் உண்மையும் கூட. ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான எஃப்ஐஆர் தமிழகத்தில் பதிவு செய்யப்படுது. அது எல்லாமே சென்ட்ரலைஸ் பண்ணப்பட்டிருக்குது. அதை தான் திரு Annamalai அவர்கள் டீட்டெயிலாக சொல்றாங்க. இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து காவல் நிலையங்களிலும் பதிவு செய்யக்கூடிய எஃப்ஐஆர் எல்லாம் ஒரே இடத்துல போய் ஒரு டேட்டாவாக சேமிக்கப்படுகிறது. அப்போ அத்தனை எஃப்ஐஆர் தமிழ்நாட்டில் போடப்படுகிறது. ஆயிரக்கணக்கான எஃப்ஐஆர் போட்ட எஃப்ஐஆர் எல்லாம் லீக் ஆகல. இந்த ஒரு எஃப்ஐஆர் மட்டும் எப்படி லீக் ஆகும்? இந்த ஒரு எஃப்ஐஆர் திட்டமிட்டு எப்படி லீக் செய்யப்படும்? லீக் பண்ணிச்சு. முதலில் இதை வெளியிட்டது 4 பத்திரிகைக்காரர்கள். அந்த 4 பேரையும் பிடிச்சி உள்ள வச்சு குத்து குத்துன்னு குத்தி மிதிச்சு எப்படா உங்களுக்கு கிடைச்சது, எப்படா இதை நீங்க வெளியிட்டீங்கன்னு அவனோ மேல வழக்கு போடுறதை விட்டுட்டு 14 பேரை இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்களாம். அவங்கள வந்து அடி ஆணி வேர் வரை ஆய்வு செய்து குற்றவாளிகளை இவங்க கண்டுபிடிக்க போறாங்களாம். இது போன்ற பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பாலியல் தொந்தரவான விஷயங்களுக்கு அந்த பெண்ணின் அடையாளத்தை யாரும் அம்பலப்படுத்திவிடக் கூடாது என்று உச்சநீதிமன்றமே வழிகாட்டு நெறிமுறைகளை வழங்கி இருக்கும் பொழுது அந்த வெளியிட்ட பத்திரிகைக்காரன் இது இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம், அந்த ஜேர்னலிசம், இந்த ஜேர்னலிசம் சொல்லி ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி ஒரு பத்திரிகைக்காரன் வெளியிட்டானே, அந்த வெளியிட்டதே தப்பு தானே. ஒரு பத்திரிகைக்காரனுக்கு தெரியாதா ஒரு பெண் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்ட வழக்கில் அந்த பெண் குறித்தான அடையாளங்களை வெளியில் சொல்வது சட்டப்படி குற்றம் அவனுக்கு தெரிஞ்சிருக்கணும்ல. அப்பதான் அவன் பத்திரிகைக்காரனா இருக்க முடியும். அவனுக்கு நேர்மையான பத்திரிகையாளன் இல்லையே. அவனுக்கு அன்னைக்கு பரபரப்பா ஒரு வியூஸ் ஏறணுங்கிறதுக்காக வெளியிடுவான். இந்த அரசாங்கம் வேடிக்கை பார்க்குமா?
முதல்ல அந்த எந்த பத்திரிகைக்காரன் வெளியிட்டானோ அவனை 4 பேரையும் பிடிச்சி உள்ள வச்சு குத்து குத்துன்னு குத்துனா அவன் உண்மையை சொல்லுவான், அவனுக்கு எங்க இருந்து கிடைச்சதுன்னு சொல்லிடுவானே. அவங்க மேல தண்டனைக்குள்ளாக்க போறாங்களாம். இந்த அருண் IPS என்கின்ற போலீஸ் அதிகாரி திமுகவின் மாவட்ட செயலாளர்கிட்ட உட்காந்துட்டு பேட்டி கொடுக்குறாரு. பத்திரிகைக்காரர்கள் மிரட்டுறாரு. ஒரு குறிப்பிட்ட ஒரு யூடியூப் சேனல்ல அந்த பையன் குணசேகரனா ஞானசேகரனா, அந்த ஞானசேகரன் வசிக்கக்கூடிய பகுதியில் போய் அங்கே வாழக்கூடிய மக்கள்கிட்ட அவனை பற்றியான விவரங்களை சேகரிக்கிறாங்க. அவன் யாரு, அவன் என்ன செய்கிறான், அவன் குடும்ப பின்னணி என்ன, அவனுடைய பழக்க வழக்கங்கள் என்ன அப்படின்பதெல்லாம் குறித்து ஒரு பேட்டி எடுக்கிறான், பைட்ஸ் எடுக்கிறாங்க பப்ளிக்கிட்ட அவன் குடியிருக்கிற தெருவில். அதில் ஒரு வயசானவர் சொல்கிறாரு, நான் காங்கிரஸ்காரன், நான் வந்து அவனுக்கு வந்து சில விஷயங்கள்லாம் அட்வைஸ் பண்ணுவேன், அவன் இதை போல விஷயங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியாது, ஆனால் எங்களுக்கு வந்து அசிங்கமாக இருக்குது இந்த தெருவில் குடியிருக்க அப்படிங்கிறது போல சொன்ன ஒரு இளைஞன் சொல்கிறான், சார் அவங்களோட நண்பர்கள் வட்டத்தில் தான் நாங்களும் இருக்கோம், நாங்கள் ஃபேஸ்புக் ஐடி நண்பராக இருக்கோம், ஃபேஸ்புக்கில் அவங்க சில விஷயங்கள் செஞ்சு வாட்ஸ்அப்பில் ஒரு குரூப் ஆரம்பிச்சிருக்கிறாங்க, புதுசாக ஒரு பெட்டி மாட்டிருக்குடா அப்படின்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு பதிவு போட்டால் அந்த பதிவு பெட்டி என்பது பெண்ணை குறிக்கக்கூடிய சொல்லாக வந்து பல பெண்களோட ஃபோட்டோவை போட்டு அதுக்கு மார்க்கெல்லாம் ரெடி பண்ணி மார்க் பண்ணிலாம் வச்சு அவனை ரசிச்சிருக்கானுங்க, அப்படிப்பட்ட செயல்களை செஞ்சுருக்காங்க. இப்போ நான் அந்த ஐடிக்கு போய் பார்த்தாக்கா அதை எட்டைத்தும் டெலீட் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு அந்த பையன் ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்கிறான் ஒரு யூடியூப் சேனல்ல. அப்ப இவர்கள் தொடர் குற்றவாளியாக அண்ணா பல்கலைக்கழகத்தில் புகுந்து இது போன்ற அநியாயமான அட்டூழியமான செயல்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறது இதிலிருந்து புலப்படுகிறதா இல்லையா? இதுல ஒரு முக்கியமான விஷயம், அந்த எஃப்ஐஆர் லீக் ஆன அன்னைக்கு இப்போ ஒரு விவாதம், டிவி விவாதத்தில் தமிழ்மணி என்கின்ற ஒரு அட்வொகேட்டு அவர் சொல்றாரு, 8 மணிக்கு மேல ஒரு ஆம்பளை பையனோட சேர்ந்து ஒரு புதர் மண்டி கிடைக்கக்கூடிய இடத்துல ஒரு பில்டிங்க்கு பின்னாடி போய் இப்படி ஒரு பொண்ணு உக்காந்தா அவளுக்கு இப்படிதான் நடக்கும்னு பேசுறாரு. இது எவ்வளவு பெரிய அயோக்கியமானத்தனம். அந்த பொண்ணு என்ன வண்டலூர் சூழ இருக்கிற காட்டு பகுதிக்கு போய் காதலோட உக்காந்து அத்துமீறிச்சா? இல்ல ஏதாச்சும் சத்தியமங்கலம் காட்டுலயோ மற்ற காட்டுலயோ போய் உட்காந்து பேசிட்டு இருந்துச்சா? இல்ல பார்க்கில் உட்காந்து பேசிட்டு இருந்துச்சா? ரோட்ல உட்காந்து பேசிட்டு இருந்தா? தான் படிக்கக்கூடிய சொந்த கல்லூரி வளாகத்துக்குள்ள, பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள அங்க இருந்த ஒரு பில்டிங் பக்கத்துல தன் காதலனுடன் பிரவேசியாக அந்த பொண்ணு பேசிக்கொண்டு இருந்திருக்கிறாள். அதான உண்மை. சொந்தமா படிக்கக்கூடிய தன்னுடைய சொந்த கல்லூரி வளாகத்துக்குள்ளேயே ஒரு பொண்ணுக்கு பாதுகாப்பு இல்லையே. அதை பேச வேண்டிய அட்வொகேட்டு எங்க இந்த கேஸை நம்ம இப்படிலாம் டிவி விவாதத்துல கலந்துக்கிட்டு பேசினா இந்த கேஸை கொண்டு வந்து நம்மள்ட்ட கொடுப்பான் அந்த பையன் குணசேகரன், அந்த குற்றவாளி, அந்த திருடன், அந்த அயோக்கியன், அந்த பெண்ணிய தீவிரவாதியான அந்த குணசேகரன் என்பவன் கேஸை நம்மள்ட்ட கொடுப்பான், அந்த கேஸை எடுத்து நம்ம நடத்தலாம்ங்கிற நோக்கத்தில் இந்த தமிழ்மணி பேசிட்டு இருக்காரா? அன்பார்ந்த வழக்கறிஞர் சமூகமே, உங்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள். அந்த நாய்க்காக, அந்த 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 அயோக்கியனுக்காக நீங்கள் யாரும் ஆஜராகவே கூடாது.
அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை தமிழ்நாடு பார் கவுன்சில் கூடி எடுக்கணும். அதுதான் அவனுக்கான சரியான தண்டனையா இருக்கும். இத்தனை எஃப்ஐஆர் போடப்படுது, எந்த எஃப்ஐஆர் லீக் ஆகல, இந்த ஒரு எஃப்ஐஆர் மட்டும் எப்படி லீக் ஆகும்? ஸோ இதுல ஏதோ மிகப்பெரிய அரசியல் சதி இருப்பதாக நான் சந்தேகப்படுகிறேன். இந்த பிரச்சனை தொடர்பாக புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த மந்திரி ரகுபதி அவர்கள் கருத்து சொல்றாங்க. சட்டத்துறை அமைச்சரா அவர் சட்டத்துறைக்கெல்லாம் அமைச்சரா இருக்கிறதுக்கே லாயக்கு கிடையாது. அவர் இதுல சட்டத்துறை அமைச்சர் வேற. அவரு பேட்டி கொடுக்கிறாரு, மற்ற அமைச்சர்கள் பேட்டி கொடுக்குறாங்க. அந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட அந்த பகுதியினுடைய திமுகவின் பொறுப்பாளராக விளங்கக்கூடிய masubramaniyan அவர்கள் இது குறித்து எந்த விதமான பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி தனது கருத்தை இங்கு பதிவு செய்யவே இல்லை. RS பாரதின்னு ஒரு கேடுகட்ட ஒரு அரசியல்வாதி, அந்த அரசியல்வாதி இதுக்கு கருத்து சொல்றாரு. ஆனா masubramaniyan ஏன் இதுக்கு கருத்து சொல்ல? இவர் கருத்தே சொல்லாத ஆளா masubramaniyan? எல்லாத்துக்கும் திரும்ப முன்ன முன்ன வந்து கருத்து சொல்லக்கூடியவர் தான் masubramaniyan. அவர் வந்து இதுக்கு கருத்து சொல்லி இருக்கணும்ல. ஏன்னா அவர் தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில தான் அண்ணா பல்கலைக்கழகமே இயங்குது. அந்த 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 குற்றவாளி அவர் பகுதியில் இருக்கக்கூடிய திமுக நிர்வாகி. அப்ப அவருக்கு அதில் அதிக பொறுப்பு உண்டு இல்ல? ஏன் அவர் சொல்லல? ஏன் அவர் பத்திரிகையாளரை சந்திக்கல? அவர் ஏன் அவர் கருத்தை பதிவு பண்ணல? ஏன்னா அவர் போய் அந்த ஞானசேகரன் வீட்டில் உட்காந்து பிரியாணி விருந்து சாப்பிட்டு வந்திருக்காரு. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், இப்போ நானே ஒரு கோயிலுக்கு போகிறேன், இல்லை பப்ளிக்கான இடத்துக்கு போகிறேன், என்னோட சேர்ந்து ஒரு 10-20 பேர் ஃபோட்டோ பிடிப்பாங்க. அவங்க அதை ஃபேஸ்புக்கில் வச்சுருப்பாங்க. உடனே 10 ஃபோட்டோ பிடிச்சிக்கிட்டாங்க என்னோடன்னு சொல்லிட்டு அவங்க செய்கிற குற்றத்துக்கு நான் உடனே சொல்ல முடியாது. ஆனால் நான் ஒரு குறிப்பிட்ட நபர் வீட்டிற்கே சென்று அவர் வீட்டில் உட்காந்து நான் பிரியாணி சாப்பிட்டு விருந்து சாப்பிட்டுட்டு வர்றேன்னா எனக்கும் அவருக்கும் நெருங்கிய தொடர்பு இல்லாமல் அதை நான் செய்ய முடியாது. சரிங்களா? அதே போலதான் மாசுப்பிரமணியனும் சென்னை மாநகராட்சியினுடைய துணை மேயரும் அந்த குற்றவாளியின் வீட்டிற்கே சென்று உணவருந்தி விட்டு வந்திருக்காங்க. இப்ப சமீபத்தில் பெஞ்ச மழையில கொடுக்கப்பட்ட நிவாரணம் கொடுக்கப்பட்ட பொழுது கூட மாசுப்பிரமணியனுடன் இணைந்து அந்த குற்றவாளி பயணம் செஞ்சிருக்கான். ஏன் masubramaniyan இது குறித்து கருத்து பேசல? இந்த கோணத்தில் இதை விசாரிக்கணும்ல. உடனே பொள்ளாச்சி சம்பவத்தை பார்த்தீர்களா? பொள்ளாச்சியில் நடந்த கொடூரத்தை அப்படி செஞ்சாங்க இப்படி செஞ்சாங்க, நாங்க தான் அதுக்காக போராடணும். பொள்ளாச்சி சம்பவத்தில் அவங்க நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லி தானே உங்களை தேர்ந்தெடுத்து உட்காந்து கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க ஆட்சி அதிகாரத்தில். ஆட்சி அதிகாரத்தில் அப்படித்தானே வந்து உட்காந்துருக்கீங்க. அப்புறம் அவங்களாட்டமே நாங்களும் இது போல கண்டுக்காம இருப்போம்னு சொல்லுவீங்களா? தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் இங்கு தலைவிரித்து ஆடுகின்றன. முதலமைச்சர் சொன்ன வீடியோ இப்போ ஒன்று வைரல் ஆயிட்டு இருக்கு. சட்டம் ஒழுங்கை நானே நேரடியாக என் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பேன், அதில் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் உரிய பாதுகாப்பை வழங்கணும், அதற்கு பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் எதிராக யாராச்சும் செயல்பட்டால் நான் இரும்பு கரம் கொண்டு அவற்றை அடக்குவேன் அப்படிலாம் வீரவசனம் பேசியிருக்காரு. ஆனா தொடர்ந்து பாருங்க, திருச்சியில அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கிட்ட டிரைவரா இருந்த ஒரு பையன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பெயரை சொல்லி ஒரு பொண்ணை காதலிப்பதாக நாடகமாடி அவளை அவன் நண்பர்களுடன் சேர்ந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கான். அதே திருச்சி மாவட்டத்தில் ஒரு பகுதியில் ஒரு பள்ளிக்கூடத்தில், அதாவது 8ஆம் கிளாஸ் வரைக்கும் நடத்தக்கூடிய அந்த ஒரு பள்ளிக்கூடத்தில், ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியோடு இருக்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடத்தில், அந்த பள்ளிக்கூட தாளாளர் மற்றும் தலைமை ஆசிரியரின் மகன் ஒரு மருத்துவன். அவன் அந்த பள்ளியில் ஹாஸ்டலில் தங்கியிருக்கக்கூடிய 10-12 வயது குழந்தைகள்கிட்ட அத்துமீறி நடந்ததாக DINAMALAR செய்தி வர்ற வரைக்கும் யாரும் அதை கண்டுக்கவே இல்லை. அதை பற்றி பெருசாக எந்த ஊடகம் கூட விவாதிக்கவும் இல்லை. ஆனால் DINAMALAR மட்டும் ஒரு செய்தி வெளியிட்டாங்க. தினமலரில் வந்த செய்திக்கு அப்புறம் எங்களை போன்றவர்கள் யூடியூப்ல நாங்கள் பேச ஆரம்பித்தோம். அதற்கப்புறம் அவர் மீது விலக்கு பாயப்பட்டது, அவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வந்து.